ராத்திரி முழுக்க தேடினார், எங்கும் சீதையை காணவில்லை. சதுர்தசி அன்று காலை தான் அசோகவனத்தை சென்று அடைகிறார். அப்பதான் சீதையை முதன் முதலிலே காண்கிறார். ராவணன் வந்து சீதையினிடத்துல பேசுகிறான், ராட்சசிகள் எல்லாம் பேசுகிறார்கள். அப்புறம் ராமன் தான் ஹனுமான் சீதையை பார்க்கிறார். இதெல்லாம் சந்தித்து சீதையினிடத்துல சூடாமணியை கொடுத்தது பௌர்ணமி அன்று உத்தர நட்சத்திரத்தன்று, பங்குனி மாசத்தினுடைய உத்தர நட்சத்திரம் இதோ இப்ப வரப்போறதே நம்முடைய கணக்குப்படி இது சைத்திர மாசத்துல பால்குண மாசம்னு வச்சுங்கோ. பங்குனி மா பால்குண மாசத்தினுடைய உத்தர நட்சத்திரம் சத் பௌர்ணமி அன்றுதான் ஹனுமான் சீதைக்கு அந்த மோதிரத்தை கொடுத்து சூடாமணியை வாங்கி கொண்டு அங்கிருந்து புறப்படுகிறார். கிருஷ்ணபக்ஷம் பௌர்ணமி முடிஞ்சா உடனே பிரதம வருமா? பிரதமை அன்று திரும்ப திருப்புல்லாணியை வந்து அரே பௌர்ணமி அன்றைக்கு ராமனை சந்தித்து சூடாமணி கொடுத்தது. திரையோதசி அன்னைக்கு லங்கைக்கு போறார். சதுர்தசி அன்று காலை சீதையை சந்திக்கிறார். அன்றைக்கே ராவணனை பார்த்து பேசி லங்கையை எரித்து விட்டு திரும்ப இக்கரைக்கு வந்து குரங்குகளை அழைத்து கொண்டு வேக வேகமாக கிஷ்கிந்தைக்கு வந்து ரெண்டு நாட்களுக்குள்ளே மொத்த படையும் அங்கிருந்து புறப்பட்டு திருப்புல்லாணி கரைக்கு வந்து விடுகிறது. அப்ப விபீஷணன் வருகிறார். கிருஷ்ண பட்சத்தினுடைய பிரதமை இரவு தான், பிரதமை அன்றுதான் விபீஷண சரணாகதியே நடக்கிறது. சைத்திர மாசத்தினுடைய கிருஷ்ண பால்குண மாசத்தினுடைய கிருஷ்ணபக்ஷ பிரதமை அன்று விபீஷண சரணாகதி. உடனே எப்படி கடலை தாண்டலாம்னு ராமன் கேட்கிறார். சரணாகதி பண்ணு ராமா, சமுத்திரராஜனிடத்துல சரணாகதி பண்ணுன்னு விபீஷணன் சொல்றார். மூன்று நாட்கள் சரணாகதி, மூன்று இரவுகள் ராமன் சமுத்திரராஜனிடத்துல சரணாகதி பண்ணார். அதாவது பிரதமை, துதியை, திருத்தீயை மூணு நாள் இரவு. சதுர்த்தி அன்று காலைதான் இனி இவன் கேட்க மாட்டான்னு வில்லை அம்பை எடுத்த உடனே சமுத்திரராஜன் வந்து இல்ல இல்ல நீ அணை கட்டிக்கொள் என்று அனுமதித்தார். அணை கட்டினது ஐந்து நாட்கள். அதுல எத்தனை யோஜனை கட்டினால்னு கூட கணக்கு இருக்கு வால்மீகி ராமாயணத்துல. முதல் நாள் இத்தனை யோஜனை கட்டினா, அடுத்தது இத்தனை யோஜனை கட்டினா, அஞ்சாவது நாள் லங்கையை சென்று அடைந்து விட்டார்கள். அப்ப நவமி அன்று யுத்தம் ஆரம்பித்தது. பால்குண மாசத்தினுடைய கிருஷ்ண பக்ஷத்து நவமி அன்றைக்கு யுத்தம் தொடங்குகிறது. ஒன்பது நாட்கள் யுத்தம். அமாவாசை அன்று ராவணன் மாண்டு போகிறான். இப்ப நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்தசி, அமாவாசை ஏழு நாட்கள் நடந்து அமாவாசை அன்று ராவண வதம் ஏற்படுகிறது. சுக்ல பக்ஷ பிரதமை அடுத்த நாள் ராவணனுக்கு சம்ஸ்காரம். துதியை என்று விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம், சீதையை பகவான் மீட்டு விடுகிறார். திருத்தியை அன்று ராமபிரான் லங்கையிலிருந்து புறப்படணும். அப்ப நம்ம இப்ப பார்த்த கதை எப்ப நடக்கிறது? சுக் சைத்திர மாசத்தினுடைய சுக்ல பக்ஷத்து த்விதீயை அன்று பட்டாபிஷேகம் நடந்து சீதையை அடைந்து விட்டான். அப்பதான் விபீஷணன் கேட்கிறார், ஒரு ஒரு மாசம் இருந்துட்டு போகலாம் என்னால். அவருக்கு இருக்கிறது இன்னும் சரியா ரெண்டு நாள். சைத்திர மாசத்து பஞ்சமி அன்னைக்கு கிளம்பினார், சுக்லபக்ஷ பஞ்சமி.
பதினாலு ஆண்டு கழிச்சு சைத்திர மாசத்து சுக்லபக்ஷ பஞ்சமி அன்னைக்கு அவர் அயோத்தியில இல்லாவிட்டால் பரதன் தீக்குளித்து விடுவான்னு தெரியும். இப்ப துதியை அன்னைக்கு சாயங்காலம் பேசிட்டு இருக்கா. முடியவே முடியாது விபீஷணா, நான் புறப்பட்டே ஆக வேண்டும், உடனடியாக போக வேண்டும், ஏதாவது வழி சொல்லுன்னு ராமன் கேட்க சரின்னு புஷ்பக விமானத்தை கொண்டு வந்தான் விபீஷணன். அதிலே எத்தனை பேரையும் பிடிக்கும், எவ்வளவு வேகமா வேணுமோ போகும். இதுவரைக்கும் ஒரு நல்ல காரியத்துக்கு பயன்பட்டது கிடையாது. ராவணன் தான் வைத்துக் கொண்டிருந்தான், இப்போதாவது ராம கைங்கரியத்துக்கு பயன்படட்டும் என்று சொல்லி கொடுத்தார். இதை சொல்லி முடிச்சிடறேன். திருத்தீயை அன்னைக்கு ராமபிரான் லங்கையிலிருந்து புறப்பட்டார். சதுர்த்தி அன்றைக்கு கிஷ்கிந்தைக்கு சென்றார். அதுக்கு மேல பஞ்சமி அன்றைக்கு பரத்வாஜ ஆசிரமத்தில் தங்கி ஷஷ்டி அன்றைக்கு காலை தான் திரும்பவும் போய் அயோத்தி தேசத்தை தான் அடைகிறார். விடியற்காலை பொழுதில் சப்தமி அன்று ஸ்ரீராம பட்டாபிஷேகம் நடக்கிறது. சைத்திர மாசத்து சுக்லபக்ஷ பஞ்சமி அன்று முதலிலே குறிக்கப்பட்ட பட்டாபிஷேகம் பதினாலு ஆண்டுகள் கழித்து சைத்திர மாசத்து சுக்லபக்ஷத்து சப்தமி அன்றைய தினம் நடந்தது. இது சித்திரை கிடையாது, சைத்திர மாசம். நம்ம கணக்கின்படி பார்த்தா வேற மாதிரி இருக்கும். சௌரமானத்தின்படி பங்குனி மாசத்து சுக்லபக்ஷ பஞ்சமி இல்ல சப்தமின்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் கணக்கு. அப்ப ராமன் இங்கிருந்து புறப்படுகிறார், வேக வேகமாக போக வேண்டும். உடனே விடை பெற்றுக்கணுமோ இல்லையோ, பெரிய காரியம் முடிஞ்சது. இவரும் லக்ஷ்மணனும் மட்டும் புஷ்பக விமானத்துல ஏறிண்டு திரும்ப நின்னு கையாட்டினார். நான் போயிட்டு வரேன் சுக்ரீவா, எனக்கு நல்லா உதவி பண்ணாய், நீ திரும்ப கிஷ்கிந்தைக்கு போ. விபீஷணா ரொம்ப நல்லா எனக்காக உதவி செய்தாய், நீ லங்கையை ஆண்டு கொண்டிரு, நான் விடை கொள்ளுகிறேன்னு கைகூப்பினார். அவள்லாம் திரும்ப கேட்டா, என்னது இது அநியாயமா இருக்கு, நாங்க கூட வர வேண்டாமா, அயோத்தி தேசத்தை பார்க்க வேண்டாமா, உனக்கு முடிசூட்டு விழாவை நாங்கள் பங்கு கொள்ள வேண்டாமா, எங்களை விட்டுட்டு போறதுக்கா இவ்வளவு செய்தாய் ராமா, முடியவே முடியாது, நானும் கூட வருவேன் என்று அனைவரும் சொல்ல, சரி புஷ்பக விமானம் எத்தனை பேர் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும். அயோத்தியாம் கந்தும் இச்சாமஹா சர்வான்னயது நோ பவான் முத்யுக்தா விசரிஷ்யாமஹா வனான் யுபவனானிச்ச. நாங்கள் அயோத்தியை பார்க்கணும், ஆங்காங்க சுற்றி திரிய வேண்டும், உன் பட்டாபிஷேகத்தை பார்க்க வேண்டாமா, புறப்படலாம்னு சொன்னார். சரின்னு அனைவரையும் அழைத்து கொண்டு புஷ்பக விமானம் புறப்பட்டது. வெளியே போகும்போது ராமன் சீதையினிடத்திலே ஒவ்வொன்னா சொல்லிண்டே வரார். முதல்ல ராமன் சொன்ன வார்த்தை, சீதே இதோ லங்கா நகரத்தை ஒரு முறை பார் அப்படின்னு சொல்லுகிறார். கைசால கைலாச சிகராகாரே திரிகூட சிகரே ஸ்திதாம் லங்காம் ஈக்ஷஸ்வ வைதேகி நிர்மிதாம் விஸ்வகர்மணா. திருக்கூட்டமலைக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த லங்கா நகரத்தை ஈக்ஷஸ்வ வைதேகி, பிராட்டியே சீதா பிராட்டியே ஒரு முறை இதை பாரும்னு ராமன் சொன்னார். சீதை சிரிச்சுட்டே கேட்டா, ராமா எனக்கு புதுசான லங்கை, நீதான் ஒன்பது நாள் முன்னாடி வந்து சேர்ந்தாய், நான் பத்து மாசமா இங்கதான் குப்பை கொட்டியிருக்கேன், எனக்கு தெரியாதா லங்கையை, நான் பார்த்தது இல்லையா, எதற்கு பார்க்க சொல்லுகிறாய்ன்னு ராமனிடத்துல கேட்டாள். இப்ப ராமன் சொன்னார், இல்ல சீதை, இதுவரைக்கும் ராவணனுடைய லங்கையை நினைத்து கொண்டு பார்த்திருப்பாய், இப்ப இது நம்ம தம்பி விபீஷணனுடைய லங்கை, இனிமே நீ கட்டாட்சிக்க வேண்டும். இதுவரைக்கும் லங்கையை பார்க்கும்போது கொடூரமான கோப பார்வையோடு பார்த்திருப்பாய், பிராட்டியாரையான கோபமா பார்த்தால் அவ்வளவுதான் நாசகாலம்னு அர்த்தம். ஈஷத்து துவத் கருணா நிரீக்ஷண சுதா சந்துக்ஷணாத் ரக்ஷ்யதே நஷ்டம் பிராக்த தலாபத திரிபுவனம் சம்பிரத்ய அனந்தோதயம் என்று ஆளவந்தார் தெரிவிக்கிறார். பிராட்டியினுடைய கண் பார்வை பட்டா அந்த பொருளை பகவான் ரட்சிப்பாராம். பிராட்டி கட்டாட்சம் படாவிட்டால் அது அழிந்து போனாலும் பகவான் பொருட்படுத்த மாட்டாராம். அப்ப இப்ப சொல்றார், லங்கா மீக்ஷஸ்வ வைதேகி, இனிதான் இது செல்வம் பெருக்கெடுத்து லங்கை நன்றாக இருக்க வேண்டும், நம்ம விபீஷணன் இதை ஆட்சி செய்ய போகிறான், அதனால ஒரு முறை கட்டாட்சிப்பாய்ன்னு சொல்ல சீதையும் கட்டாட்சித்தாள். அங்கிருந்து ஒவ்வொரு இடமா காட்டார். இங்கதான் ராவணனை கொன்னேன், இங்குதான் மூலபலத்தை அழிச்சேன், இங்குதான் கும்பகர்ணனை அழிச்சேன், இங்குதான் இந்திரஜித்தை லக்ஷ்மணன் கொன்றான், இங்குதான் சேது கட்டினோம், இங்குதான் தங்கினோம், இங்குதான் சுயம் பிரபா குகை, இதுதான் கிஷ்கிந்தைன்னு வரிசையா ஒவ்வொன்னா காட்டிண்டே போறா. போகும்போது சுக்ரீவன் மெதுவா ராமனிடத்துல வந்து ஒரு விண்ணப்பம் வைத்தார். ராமா, எல்லாரும் போறோம் சரி, எங்க மனைவிமார்கள் எல்லாம் வரணும்னு ஆசைப்படுவாளே, பெரிய விழாவா இருக்கே, ஆண்கள் மட்டும் வந்தா சோபையா இருக்குமா, பெண்களையும் அழைச்சிட்டு வரணும்னு ஆசைன்னு வந்து சொன்னான். ராமனுக்கு இன்னும் அவசரம், ஒண்ணு ஒரு நாளைக்குள்ள போய் சேர்ந்தாகணும். சுக்ரீவா, குரங்குகள் ஆண்களே நீங்க வேஷம் அலங்காரம் பண்ணிக்கிறதுக்கு நாழியாருது, மனுஷ பெண்களுக்கே நாழியாருது, குரங்கு பெண்களுக்கு எவ்வளவு நாழியாகுமோன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் வேகமா அழைத்து கொண்டு வா சரின்னு புஷ்ப விமானத்தை இறக்கினார். சுக்ரீவன் கிஷ்கிந்தைக்கு போனான். எல்லா பெண்களையும் அழைத்து கொண்டு வந்து புஷ்ப விமானம் இன்னும் விரிந்தது. அனைவரும் ஏறிக்கொண்டார்கள். அந்நேஷாம் வானரேந்திராணாம் ஸ்திரீபிகி பரிவிரதாக்கியம் கந்துமிச்சே சகாயோத்தியாம் ராஜதானியும் துவயா சக. எல்லா பெண்களையும் அழைத்துக் கொண்டார்கள். மறுபடியும் புஷ்ப விமானம் பறக்க தொடங்கித்து. மெதுவா இந்த குரங்குகள் எல்லாம் சுத்தி சுத்தி சீதை எங்கன்னு தேடினார்களாம். பெரிய கூட்டம் புஷ்ப விமானத்தில். சீதையை பார்க்கணும்னு ஆசை இந்த குரங்கு பெண்களுக்கெல்லாம். ஏன் என்ன ஆசையினால் பத்து மாசமா தங்கள் கணவன்மார்களையும் குழந்தைகளையும் பிரிந்து இருந்திருக்கிறாளோ இல்லையோ, அது யார் அந்த சீதை, எப்பேற்பட்ட அழகி, அவளை அடைவதற்கு ராமன் இவ்வளவு முயற்சி பண்றார், நம்ம கணவன்மார்கள் எல்லாம் நம்மளை விட்டுட்டு போயிருக்காளே, யார் அந்த சீதைன்னு பாக்கிறதுக்காக போனாலாம். ஒவ்வொரு குரங்கா பார்த்தது. முதல்ல கண்ணை பார்த்தா சீதைக்கு கண்ணு சின்ன பெருசா இருக்குமோ இல்லையோ, குரங்குக்கு கண்ணு சின்னதா இருக்கும். அதை பார்த்த உடனே இது புரியும், இது என்ன கண்ணு இவ்வளவு பெருசா இருக்கா, அழகாவே இல்லையேன்னு குரங்குக்கு தோன்றது. கண்ணு பெருசா இருந்தா மனுஷர்களுக்கு அழகு, குரங்குக்கு சின்னதா இருந்தா அழகு, என்ன கண்ணு இவ்வளவு பெருசா இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்பட்டுதான். இன்னொரு குரங்கு சொல்லிட்டு, இவளுக்கு என்ன இடுப்பையே காணும், நமக்கெல்லாம் இடுப்பு இவ்வளவு பெருசா இருக்கே, சீதைக்கு இடுப்பே இல்லையே, இவளா அழகின்னு இன்னொரு குரங்கு கேட்டது. இன்னொரு குரங்கு பின்னாடி போய் பார்த்துட்டு ஓ ஓ ஓன்னு கத்தித்தான். ஐயோ வாலே இல்லை இந்த பொண்ணுக்கு, வால் இல்லாத பெண்ணுக்காகவா இத்தனை நாள் போய் சண்டை போட்டீர்கள்னு ஒரு குரங்கு கேட்டது. இப்படி கேட்டு கேட்டு எல்லாரும் அயோத்தியை சென்று அடைந்தார்கள். போகும்போது வரிசையா பரத்வாஜருடைய ஆசிரமத்துக்கு செல்ல வேண்டும். ராமன் வரும் வழியிலே பரத்வாஜருக்கு வாக்கு கொடுத்திருந்தார். திரும்ப போகும்போது வந்து உம் ஆசிகளை பெற்றுக்கொண்டு போகிறேன்னு நேர பரத்வாஜ ஆசிரமத்துக்கு போனார். இதோ இப்ப பஞ்சமி வந்தாச்சு. திதியை அன்னைக்கு யுத்தம் முடிஞ்சது, கிளம்பினார்கள். திருத்தியை அன்னைக்கு இஷ்கிந்தை, சதுர்த்தி அன்னைக்கு பரத்வாஜ ஆசிரமம் வந்தாச்சு. அன்றைக்கே புறப்பட்டு இரவுக்குள் அயோத்தியை சென்று அடைய வேண்டும். அப்படின்னாதான் பஞ்சமி அன்றை காலைக்குள்ள வந்து விடுவேன்னு சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியும்னு ராமனுக்கு எண்ணம். ஆனால் அது முடியவில்லை. பூர்ணே சதுர்தசே வருஷே பஞ்சம்யாம் லக்ஷ்மணாகிரஜா. இது ஒரு தனி ஆய்வுன்னு வச்சுங்கோ. நாம குணங்களை பார்க்கிறோம், பக்தியை பார்க்கிறோம். ராமாயணத்துல சொன்ன தேதிகள், நட்சத்திரங்கள், இதை வச்சு ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணலாம், பண்ணியும் இருக்கிறார்கள். இப்ப கரெக்டா சரியா பஞ்சமி அன்றைக்கு தான் பரத்வாஜ ஆசிரமத்தை வந்து அடைந்தார். அப்ப இப்பவே தாமதம் ஆயிடுத்து. பஞ்சமி அன்னைக்கு புறப்பட்டவர் பஞ்சமி அன்னைக்கு கால அயோத்தியில் இருந்திருக்க வேண்டும். ஆனா இப்பதான் பரத்வாஜ ஆசிரமத்துக்கு வந்தார். அவர் பரத்வாஜர் என்ன பண்ணார், நன்னா நிதானமா நம்ம வீட்டுக்கு வந்தவர்னு சொல்லி பேசி அவருக்கு அதிதி சத்காரம் எல்லாம் பண்ணி இன்னைக்கு ராத்திரி இங்கு தங்கிவிட்டு தான் நீ ராமா செல்ல வேண்டும்னு ஆணையிட்டார். ராமனுக்கு ரிஷியினுடைய வாக்கியத்தை மீறி பழக்கமே கிடையாது. ஆனா பரதன் என்ன பண்ணுவானோன்னு பயம். வேற யார்? உடனே ஹனுமானை அழைத்தார். பரதஸ்து துவயா வாச்சியா குஷலம் வச்சனான்மம சித்தார்த்தம் சம்சமாம் தஸ்மை சபாரியம் சகலக்ஷ்மணம் தத்வேன முகவர்ணேன திருஷ்டியா வியாபாஷிதேன ச ஞேயா சர்வே ச விற்த்தாந்தாக பரதஸ்ய இங்கிதானி ச. அப்ப உடனே ஹனுமானை அழைத்தார் ராமர். ஹனுமானே, நீர் அயோத்திக்கு விரைந்து செல்ல வேண்டும். பரதன் பாவுகன், தான் யோசிப்பதை விட தன்னுடைய வருத்தத்துக்கு இடம் கொடுத்து விடுவான். அதனால என்னை காணவில்லை என்றால் உடனே சிதையை மூட்டி தான் விழுந்தாலும் விழுந்து விடுவான். நான் வந்து விட்டேன், இதோ ஒரு நாளைக்குள்ள வந்து விடுவேன் அவனுக்கு அறிவிக்க வேண்டும். அவன் உயிரை ரட்சிக்க வேண்டும். உம்மை விட்டா எனக்கு வேற யார் ஆளுன்னு தெரியவில்லை, நீர் தான் போகணும். போகும்போது நடந்த கதையெல்லாம் சொல்லணும். ராமனுக்கு ஒரு பெரிய ஆசை. திரும்ப போய் பரதனை சந்திக்கும் போது தான் பண்ண வீர செயல்களை எல்லாம் பரதனிடத்துல சொல்லணும். அதை ஒவ்வொன்னையும் பரதன் கேட்டு கேட்டு கண்களில் நீர் மல்க ஆனந்தத்தோடு மயிர்கூச்சிலிருந்து பார்ப்பானோ இல்லையோ, அந்த முகத்தை பார்க்கணும்னு ராமனுக்கு ஆசை. ஆனா அது இப்ப நடக்க போறது கிடையாது. ஹனுமான் போய் எல்லா செய்தியும் சொன்னால் தானே பரதன் நம்புவான். என்ன ஆயிற்று, ஏன் காலதாமதம்னு சொல்லணும்னால் விட்ட இடத்துல இருந்து ஆரம்பிக்கணும். சித்திரகூடத்துல கடைசியா பரதா பார்த்தாயே, அங்கிருந்து தண்டகாரண்யத்துக்கு போனார், பஞ்சவட்டிக்கு போனார், சீதை அபகரிக்கப்பட்டாள், யுத்தம் நடந்தது, இதோ வந்துட்டு இருக்கார், இப்படிதானே சொல்ல வேண்டும். அப்ப கதை அனைத்தையும் நீர் சொல்லி ஆக வேண்டும் பரதனிடத்தில். அதை சொல்ற பாக்கியம் எனக்கு கிடைக்கும்னு நான் ஆசையோடு இருந்தேன். பரதன் முகத்தை பார்க்கணும்னு எனக்கு ஆசை. அதனால் ஒன்று விடாமல் நீர் எல்லாத்தையும் மனசுல தங்கிக்கணும். சச்சதே வேதித்தவ்ய ஸ்யாத் சர்வம் யச்சாபி மாம் பிரதி யமாகாரம் பஜதே பரதா ஞேயா சர்வே விற்த்தாந்தா. அவனுடைய புருவ நெறிப்பு, அவனுடைய முகச்சுளிப்பு, அவனுடைய சிரிப்பு, அழுகை எல்லாத்தையும் நீர் நன்னா ஞாபகம் வச்சுட்டு என்னிடத்துல வந்து சொல்லணும். பரதன் என் கதையை கேட்டு எப்படி மகிழ்ந்தான்னு எனக்கு பார்க்கணும்னு ஆசை, நீர் போகலாம்னு சொல்லி அனுப்பினார்.
மாருதி வேகமாக பறந்து போனார். ராமன் எதிர்பார்த்தபடிக்கு பதினாலு ஆண்டுகள் முடிந்து ராமன் வரவில்லை. அது என்ன, ராமன் மட்டும்தான் சத்தியவாக்கியனா, தசரதன் மட்டும்தான் கொடுத்த வார்த்தையை மீறமாட்டாரா? நானும் இக்ஷ்வாகு வம்சத்திலே பிறந்தவன், என் வார்த்தையும் மீறமாட்டேன். இதோ நெருப்பை மூட்டுங்கோள், நான் குதிக்கப் போகிறேன்னு சத்ருகனிடத்திலே ஆணையிட்டான். நெருப்பு மூட்டப்பட்டது. மூணு முறை பிரதட்சிணம் வந்தான் பரதன். குதிப்பதற்கு தயாராக ஆகிவிட்டான். அப்பதான் சரியா ஹனுமான் மேல வந்து நிற்கிறார். என்ன பண்றது, எப்படி அவனை தடுப்பதுன்னு தெரியவில்லை. தனக்கும் பரதனுக்கு சம்பந்தமே கிடையாது. தான் போய் ஒரு செய்தியை சொன்னா அவன் நம்ப வேண்டும்ங்கிற தேவையே கிடையாது. ஆனால் எப்படியோ தடுத்தாக வேண்டும் சட்டென்று யோசித்தார். திடீர்னு அந்த நெருப்புக்கு அருகிலேயே குதித்தார். ஐயன் வந்தனன் ஆரியன் வந்தனன் மெய்யின் மெய்யன்ன நின்னுயிர் வேடினால் உய்யுமே அவன் என்று உரைத்து உள்பகா கையிலால் எரியை கரியாக்கினான். வந்து உள்ள நுழையும் போதே ஐயன் வந்தனன் ஆரியன் வந்தனன், பரதா உன்னுடைய சுவாமி வந்து விட்டார், நமக்கெல்லாம் வழிகாட்டியான ராமன் வந்து விட்டான், உன் உயிரை விட்டு விடாதே, உன்னை பார்க்கணும்னு தான் பதினாலு ஆண்டுகள் துடித்து விட்டு ராமன் வந்திருக்கிறான். நமக்கு ஒருத்தருக்கு ரொம்ப தாகமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். யாரோ ஒருத்தர்கிட்ட தண்ணீர் இருக்கான்னு கேட்டேன். இதோ வெளியில போனேன்னா அந்த அறையில பெரிய ஒரு பானை, அதுல நல்ல வேலைப்பாடுகள் எல்லாம் இருக்கு, அதுக்குள்ள நன்னா சிலீர்னு நல்லா குளிர்ந்த தண்ணீர் இருக்கிறது, பெரிய ஒரு மொண்டாளி வச்சிருப்பா, அதை எடுத்து குடித்தீர்கள் என்றால் அமிர்தமாட்டம் இருக்கும், கங்கை நீரை போல இருக்கும், சாப்பிட்டா தாகமெல்லாம் தீரும்னு சொன்னார். அடியேன் இங்கேருந்து போய் நடந்து பார்க்கும் போகும்போது அந்த பானை கீழே விழுந்து உடஞ்சி போய் தண்ணீரெல்லாம் கீழே கொட்டியிருந்தா அடியனுக்கு எப்படி இருக்கும்? ஏற்கனவே தாகம், அது ஒரு இடத்துல கிடைக்க போறது தண்ணீர் நினைச்சேன், போய் பார்த்தா ஒண்ணுமே இல்லைன்னா எவ்வளவு வருத்தம். இதுக்கு அந்த தண்ணீர் இல்லைன்னு தெரிஞ்சிரு தெரியாவிட்டால் கூட எனக்கு கவலை கிடையாது. அதை போல பரதா, உன்னிடத்தில் ஆசையால் தான் ராமன் ஓடி வந்து கொண்டிருக்கிறார். வந்த இடத்தில் நீ உயிரோடு இல்லைன்னு தெரிந்தா ராமனால் தாங்க முடியாது. பிடித்துக்கொள். மெய்யின் மெய்யன்ன நின்னுயிர். மெய்யின் மெய், ஒரு மெய்னா சத்தியம்னு அர்த்தம், இன்னொரு மெய்னா உடல்னு அர்த்தம். சத்தியமே வடிவெடுத்தவனாய் நீ இருக்கிறாய் பரதா, ஆனால் உன் உயிரை விடுதியேல் உய்யுமே அவன். அப்ப ராமன் மட்டும் உயிரோடு வாழ்வானா? இந்த விபரீத முடிவை எடுக்காதே. கையினால் எரியை கரியாக்கினான் அப்படின்னு பேசிக்கொண்டே அந்த அக்னியை தன்னுடைய கையால அணைத்தாராம் மாருதியான ஹனுமான். பரதனுக்கு ஆனந்தம். எழுந்து ஹனுமான் காலிலே விழுந்தான், தான் தோளோடு அணைத்துக் கொண்டான். என்ன நடந்தது எனக்கு சொல்ல வேண்டும். கல்யாணி பத காதேயம் லௌகிகி பிரதிபாதி மாம் ஏது ஜீவந்தம் ஆனந்தா நரம் வருஷ சதாதபி. என்ன கதை, ராமன் ஏன் தாமதமாயிற்று? முழு கதையும் எனக்கு சொல்ல வேண்டும், கேட்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் ராம கதையை சொன்னாலும் நான் கேட்டுக்கொண்டிருப்பேன். அந்த அமிர்தம் போன்ற கதையை சொல்லணும்னு பிரார்த்தித்தான். ஹனுமாரும் முழு கதையையும் ஒப்பித்து முடித்தார். அதனால் கவலைப்படாதே, இதோ ராமன் வந்து கொண்டிருக்கிறான், விடியற்காலை வந்து விடுவான் என்று ஹனுமான் சொன்னவுடனே ஆணை பிறப்பித்தான் பரதன். வீதிகளை எல்லாம் சரி செய்ய வேண்டும், தோரணங்களை நாட்ட வேண்டும், எல்லா இடத்திலும் ஆனந்தமா கூத்தாடி கொண்டு பல்லாண்டு பாடிக்கொண்டு வாத்தியங்களை இசைத்துக் கொண்டு இருக்க வேண்டும். ராமன் வந்து விட்டான் என்று ஊருக்குள்ளே செய்தி பரவியது. அனைவரும் நந்தி கிராமத்துக்கு பரதன் இருந்த இடத்தை வந்து அடைந்தார்கள்.
வந்த உடனே காத்து கொண்டிருக்கார். தலையில பாதுகையை ஏழ பண்ணி கொண்டு பரதன் வந்து விட்டான். ராமன் வந்தவுடனே கீழே தரையில கால் படக்கூடாது, இந்த பாதுகையை சமர்ப்பித்துத்தான் ராமனை நாம் ஏற்க வேண்டும் என்று தலையில பாதுகையோடு நின்னான். ஆனால் ராமனை காணும். திரும்ப ஹனுமான பார்த்து, என்ன ஹனுமன்னு வருவார்னு சொன்னீரே, இன்னும் வரவில்லையேன்னு கேட்டால் யோசிக்க வேண்டாம். சேவடி இரண்டும் அன்பும் அடிவுரையாகச் சேர்த்தி பூவடி பணிந்து வீழ்த்த பரதனை பொருகி விம்மி நாவிடை உரைப்பதொன்றும் உணர்ந்தலன். ராமன் வந்து விடுவார், இதோ கவலைப்படாதே, சூரியன் உதிக்கும் வரை காத்திருன்னு ஹனுமார் சொன்னார். சூரியன் உதித்தாரோ இல்லையோ, ராமன்கிற சூரியன் உதித்தாராம். புஷ்பக விமானத்தின் பேரில் இத்தனை வானரர்கள் புடைசூழ சீதையோடும் லக்ஷ்மணனோடும் ஒரு ஆயிரம் சூரியர்களை சேர்த்து எரித்தால் எப்படி ஒளி இருக்குமோ அந்த ஒளியாம் பகவான் ராமனுடைய திருமேனியின் ஒளி. வெய்யோனொளி தன் சோதியின் விரி தன் மேனியின் விரிசோதியின் மறையன்னு கம்பர் தெரிவிக்கிறார்.